எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புதனுடைய அந்த bathra யோக வரிசையில் முதலாவதாக மிதுன லக்னத்திற்கு, அதாவது புதனானவர் மற்ற கோள்களை, அதாவது மற்ற பஞ்சமகா புருஷர்களைப் போல பல லக்னங்களுக்கு ஆட்சி உச்சம், அதாவது கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்று அந்த பஞ்சமகா புருஷ யோகங்களை செய்வதில்லை. அவர் ரொம்ப லிமிட்டடாக உபய லக்னங்களுக்கு மட்டுமே கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெற்று அந்த bathra யோகத்தை நடத்துகிறார் என்றதை நம்ம முதல் வீடியோவில் பேசியிருந்தோம். அந்த வகையில் உபய லக்னங்கள் என்று சொல்லக்கூடிய mithunam, கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 லக்னங்களுக்கு மட்டுமே அவர் bathra யோகத்தின் வாயிலாக மிகப்பெரிய நன்மைகளை செய்ய முற்படுகிறார். இந்த 4 லக்னங்களுக்கு மட்டும்தான் இயற்கை ரீதியாகவே கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெறுகிறார். அப்போது நம்ம bathra யோகத்தினுடைய விளக்கத்தினுடைய வீடியோவில் புதனை பற்றி நம்ம பேசியிருப்போம் இல்லைங்களா? புதன் மூளைத்திறனுக்கு காரணமான ஒரு கிரகம். உயிர் காரகத்துவம் என்று சொல்லப்போனால் தாய் மாமனை குறிக்கக்கூடிய ஒரு கோள். அதாவது தாயாரோடு பிறந்த ஆண் மக்கள் தாய் மாமன் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அவர்களுடைய அந்த பிணைப்பு, அவங்க வீட்டில் பொண்ணு எடுப்போமா, அதுபோல் தாய் மாமனுக்கும் ஜாதகருக்கும் உள்ள ஒரு பாண்டு, அவரால் ஆதாயம் உண்டா இல்லை உங்களால் அவருக்கு ஆதாயம் உண்டா, இவ்வளோ விஷயங்களையும் பேசுகிறதும் புதனை வச்சு தான் சொல்லுவோம். அந்த காலத்தில் வந்து பொண்ணு எடுக்கிறதே வந்துட்டு 95% தாய் மாமனுடைய பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க இல்லைங்களா? அதனால் புதனை வந்து ரொம்ப மும்முரமாக பேசப்பட்ட காலம் அந்த கால ஜோதிடம். இப்போ வந்துட்டு அந்த முறை, அந்த பிணைப்பு உடைக்கப்பட்டதுக்கப்புறம் நம்ம புதனை பெருசாக பேசுகிறதில்ல. ஆகவே என்ன தான் இருந்தாலும் தாய் மாமன் தாய் மாமன் தான். பொண்ணு எடுத்தாலும் பொண்ணு எடுக்கலனாலும் அவர்களுக்கும் நமக்கும் உள்ள பாண்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங் தான். ஏன்னா நமக்கு காது குத்துறதுலேருந்து நமக்கு சடங்குகள், சில சடங்குகள் செய்வது, தமிழ் மரபுப்படி சில சடங்குகள் செய்வது, இதெல்லாம் வந்து தாய் மாமனுடைய ஒரு சில நேரங்களில் பலர் வந்துட்டு தாய்மாமன் வீட்டிலேயே தங்கி வளர வேண்டிய சூழ்நிலைகள்லாம் உருவாயிருக்கும். இந்த காலத்திலும் நடக்கிறது. அப்போ தாய்மாமனுடைய அந்த உறவை, பிணைப்பை கணிக்க வேண்டும் என்று சொன்னால் புதன் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போது அந்த உபயலக்னங்களுக்கு மட்டும்தான் அவர் அந்த bathra யோகத்தை தருகிறார் என்ற வரிசையில் முதலாவது நாம் மிதுனத்தை எடுத்துக்கலாம். mithunam அவருடைய சொந்த வீடும் கூட இல்லைங்களா? அதனால் முதலாவதாக மிதுன லக்னத்தை எடுத்துக்கொண்டால் மிதுனத்தில் அவர் ஆட்சி பெறுகிறார். அப்போது மிதுனத்தை லக்னமாக எடுத்துக்கொண்டால் முதல் வீடு வந்துடும் இல்லைங்களா? அப்போது புதன் லக்னத்தில் திக்பலம் பெறக்கூடிய ஒரு கோள்.
அதுபோல் நம்ம பல நேரங்களில் இந்த கேந்திராதிபத்திய தோஷத்தை பற்றியும் திரிகோணங்களில் இருக்கக்கூடிய நன்மைகளை பற்றியும் பேசிட்டு வரோம். அந்த வகையில் கேந்திராதிபத்திய தோஷம் என்பது சுபக்கோள்கள், இது சுபக்கோள்களுக்கு மட்டும்தான். பாபக்கோள்கள் எங்கே இருந்தாலும் அதாவது கேந்திரங்களில் இருந்தால் பிரச்சனை இல்லை. சுபக்கோள்கள் கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெறும்போது அதிகப்படியான ஒளியை பெற்று, அதாவது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்கிறோம், அளவுக்கு அதிகமான பிரதிபலிப்புகளை பெற்று அது நன்மை செய்வதற்கு மாறாக தீமை செய்து விடுகிறது என்பதை நம்முடைய ஞானிகள் துல்லியமாக கணித்து அந்த கேந்திராதிபத்திய தோஷம் என்ற ஒரு கணக்கீடை நமக்கு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில் அந்த இப்போ நீங்கள் கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெறும்போது அது யோகமாக மாறி பஞ்சமகா புருஷ யோகங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. அது ஒவ்வொரு கோளுக்கும் ஒரு தனி யோகம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ அந்த வகையில் கேந்திரங்களில் இருந்து ஆட்சி உச்சம் பெறும்போது தோஷத்தையும் உருவாக்குறதல்லவா அப்படின்ற கேள்விக்கு ஒரு அறிவுபூர்வமான விளக்கம் அப்படின்னு சொன்னோம்னா, முதல்ல கேந்திரம் லக்னம்ன்றது என்னதுன்னா கேந்திரமும் அடங்கும் திரிகோணத்திற்கும் அது பொது வீடு இல்லைங்களா? அதனால் லக்னத்தில் இருப்பதை தோஷமாக கொள்ள முடியாது. ஏன்னா அது திரிகோணமாகவும் செயல்பட வேண்டும். அப்போ சுபர்கள் திரிகோணத்தில் இருப்பது நல்லது என்ற தத்துவத்தின் அடிப்படையில் அங்கே நன்மை செய்ய வேண்டும். அப்போது லக்னம்ன்றது காமன் புள்ளி, அதாவது திரிகோணத்திற்கும் கேந்திரத்திற்கும் காமன் புள்ளி என்பதால் அது கூடுமானவரை 80% மேலாகவும் நன்மையை தான் செய்கிறது. அந்த வகையில் மிதுன லக்னமாகி மிதுன லக்னத்தில் தனி எவரோடனும் சேராத புதன் சுபர் அல்லவா? அப்போ அந்த சுபர் அந்த மிதுன லக்னத்திலேயே இருந்து அந்த bathra யோகத்தை உருவாக்கும் போது அது கேந்திராதிபத்திய தோஷமாக கொல்லப்படுவது இல்லை. கூடுதலாக அங்கே அவர் திக்பலம் பெறுவது இன்னும் சிறப்பு. அப்போது ஒரு பொதுவாகவே நம்ம எல்லா வீடியோக்கள்லையும் சொல்லிட்டு வர்றது இந்த ஒளி தான், ஒளி ஈர்ப்பு விசை தான். ஒளியை அதிகமாகவும் பெறக்கூடாது அப்படின்னு சொல்கிறது தான் அந்த கேந்திராதிபத்திய தோஷ விளக்கங்கள். அதை நம்ம தனியாக பேசியிருப்போம். அப்போது இந்த இடத்தில் மிதுனத்தில் ஆட்சி பலம் பெற்று திக்பலமும் பெற்று அமரக்கூடிய புதன் மிதுனத்திற்கு லக்ன கேந்திரத்தில், அதாவது அது கேந்திரம்னு சொல்ல முடியாது இல்லைங்களா, திரிகோணத்திற்கும் பொது வீடு. அப்போது லக்னத்தில் bathra யோகத்தை உண்டாக்குகிறார். பொதுவாகவே லக்னாதிபதி வலுத்திருந்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக எவரையும் அண்டி பிழைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை தெள்ளத் தெளிவாக பல வீடியோக்கள் நாம் பேசியிருக்கிறோம். யார் ஒருத்தர் எவருடைய சப்போர்ட்டும் இல்லாமல், எவருடைய ஆதரவும் இல்லாமல் தனித்து செயல்படுகிறாரோ அவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி வலுத்திருப்பார். இதை நாங்கள் பல ஜாதகங்களில் பார்த்துருக்குறோம். மிகப்பெரிய ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களாக இருக்கட்டும், சுய தொழில் தொடங்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் கூட நாங்கள் லக்னாதிபதி வலுத்திருக்கக்கூடிய நிலையை நாங்கள் பார்த்துருக்கோம். அப்போது பொதுவாகவே இந்த யோகத்திற்கும் அப்பாற்பட்டு லக்னாதிபதி லக்னஸ்தானத்திலே அவருடைய சொந்த வீட்டிலேயே ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருப்பது ஒரு ஜாதகரை புகழினுடைய உச்சியில், செல்வாக்கினுடைய உச்சியில் திக்குமுக்காட வைக்கும். அதுவும் அறிவு ஜீவியாக, அதாவது அவருடைய காரகத்துவம் அறிவு இல்லைங்களா, மூளைத்திறன், அதன் அடிப்படையில் அந்த மூளைத்திறனை நிரூபித்து காட்டி பல கண்டுபிடிப்புகளை செய்து அதன் மூலமாக மக்கள் மத்தியில், சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல பெயரை, மரியாதையை பெறுவார்கள். பொதுவாகவே இந்த அமைப்பு கொண்டவர்கள் ஒரு ஜீனியஸாக இருப்பார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அதெல்லாம் போக ஒரு திடகாத்திரமான உடல் அமைப்பை கொண்டவர்களாக இருப்பார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜீனியஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அவங்க எந்த நேரமும் ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இல்லைங்களா. அவங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா உடல்ன்றதை விட அந்த ஹெல்த்து சரியாக இல்லைன்னா அவங்களால அந்த கண்டுபிடிப்பை தொடர முடியாது, அல்லது அதில் சில தடங்கல்கள்லாம் வரும் இல்லைங்களா. அப்போ அவங்க இயல்பாகவே அந்த நபர்கள், புதன் வலுத்த நபர்கள், தன்னுடைய ஆரோக்கியத்தின் மீது மிகுந்த அக்கறை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதனால் அவர்கள் திடகாத்திரமான உடல் அமைப்பு இருக்கும். அதே போல் பேசுவது மிக மிக குறைவு அந்த நபர்கள். ஆனால் பேச்சு நல்ல பேச்சாக இருக்கும். அதே போல் அந்த மேடையில் இனிமையாக, அறிவுபூர்வமாக, இல்லை சிரிப்பலைகளை உண்டாக்கக்கூடிய பேச்சுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். அதே போல் இந்த கெஸ்ட் லெக்சர்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா, அந்த காலேஜில், யூனிவர்சிட்டியெல்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கும் இந்த அமைப்பு கொண்டவர்கள் அந்த நபர்களாக இருக்கிறார்கள். அதே போல் சர்வதேச பேச்சாளர்களுக்கும் இது பொருந்தும். அதே போல் இந்த அமைப்பு கொண்டவர்கள், அதாவது bathra யோக அமைப்பு கொண்டவர்கள் பொதுவாகவே உட்கிரகிக்கும் திறமை அதிகமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்போசிட் பர்சன் பேசுகிற வரையும் அமைதியாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் பதில் சொல்லுவாங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்களுடைய அத்தனை பாயிண்ட்ஸையும் அவங்க உள்வாங்கிக்கிறாங்க. அப்போ தான் அவங்களால பதில் சொல்ல முடியும், சரியான பதில் சொல்ல முடியும் இல்லைங்களா. அப்போது உட்கிரகிக்கும் திறமை, அந்த கான்சன்ட்ரேஷன் மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதே போல் நேர்மையான எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவங்களோட கண்டுபிடிப்புகளும் ஒரு நல்ல கண்டுபிடிப்பு, நல்ல ஒரு சமுதாயத்திற்கு ஒரு பயன் தரக்கூடிய கண்டுபிடிப்பாக தான் இருக்கும் என்பதும் ஒரு குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். அதே போல் கணிதத்திறன் அதிகமாக இருக்கும். நீண்ட ஆயுளை கொண்டவர்களாக இருப்பார்கள். நல்ல கல்வி கிடைக்கப் பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்திருந்தால் கூட இந்த bathra யோக அமைப்பின் காரணமாக அவர்கள் நல்ல மார்க் எடுத்து உயர் படிப்புகளை இலவசமாகவோ அல்லது ஒரு பாதி கட்டணத்தில் வந்துட்டு வெளிநாடுகளிலோ அல்லது பெரிய பெரிய கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களில் படிக்கக்கூடிய நல்வாய்ப்புகளை எல்லாம் இவர்கள் பெறுவார்கள். சிலருக்கு அந்த புதனுடைய அமைப்பை பொறுத்து சிலருக்கு ஜோதிடத்தில் அதிகப்படியான நாட்டம் இருக்கும், அதனுடைய ஆராய்ச்சியில் ஈடுபடக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறார்கள். விளையாட்டே விளையாடினா கூட இவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா மூளைக்கு வேலை தரக்கூடிய விளையாட்டு தான் விளையாடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு எந்த நேரமும் மூளையை கசக்கி பிழியக்கூடிய நபராக இவர்கள் இருக்கிறார்கள். அதுபோல் அந்த மூளைக்கு வேலை தந்து தன்னுடைய திறமையை நிரூபித்து அதன் மூலியமாக சம்பாதிப்பது, அது ரீதியான தொழில் ஈடுபடுவது போன்ற நிலைகளை இவர்கள் பெறுகிறார்கள். அதே போல் இந்த மாதிரியான அந்த அறிவுபூர்வமான விஷயங்களில் இருந்துக்கிட்டு எல்லாருடைய பார்வையிலும் ஒரு அதி புத்திசாலியாக வலம் வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த bathra yogam தருகிறது. அதே போல் இந்த புதன் வலுத்திருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆளுமை திறன் குறைவு அப்படின்னு சொல்ல முடியாது, அதிகம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, ஒரு ப்ராடக்டை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இல்லை ஒரு நம்ம தொழில்கள், ஊறுகாய் அந்த மாதிரி சிறு தொழில்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் உள்ள தொழிலாளர்கள் வந்துட்டு அந்த ப்ராடக்டை அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய சில வேலைகளை அவங்க பண்ணுவாங்க. ஆனால் அந்த ப்ராடக்டை ரெடி பண்ணவரே வந்து அந்த ஓனராக தான் இருப்பார், அல்லது அங்கே இருக்கக்கூடிய ஒரு மேல் அதிகாரியாக தான் இருப்பார். எதுக்காக சொல்ல வர அப்படின்னா, இவங்க ஆளுமை அப்படின்றது வந்துட்டு அந்த கண்டுபிடிப்பில் இருக்கும். ஆனால் அதை வந்து நிர்வகிக்கக்கூடிய திறமை அப்படின்றது கொஞ்சம் குறைவாக இருக்கும். காரணம் நேரமின்மை. அவங்க எந்த நேரமும் கண்டுபிடிப்பிலே ஈடுபட்டு இருக்கிறதுனால தான் அந்த நிலை அப்படின்னு நம்ம அதை ஏற்றுக்கலாம். ஏன்னா ஆளுமைக்கும் திறமைக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? திறமை என்பது வேறு, ஆளுமை என்பது, நிர்வாகம் என்பது வேறு, அட்மினிஸ்ட்ரேஷன்றது வேறு இல்லைங்களா? அப்போது அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடான அந்த நாலேஜ், அதேமாதிரி அதில் ஈடுபடுறதுல உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு இருக்காது. கண்டுபிடிப்புகளில் மட்டும்தான் ஈடுபாடுகள் இருக்கும். அப்போது இப்போ இந்த மிதுன லக்னத்தை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், மிதுன லக்னத்தில் நான்காம் இடத்தில் லக்னத்தை தவிர்த்து இல்லைங்களா, லக்னத்தில் வலுத்திருந்து புதன் ஆட்சி பெற்று திக்பலமும் பெற்று அங்கே bathra யோகத்தை உருவாக்குறார். அடுத்தபடியாக நான்காம் வீடு, அதுவும் தன்னுடைய சொந்த வீடு, புதனுக்கு சொந்த வீடு இல்லைங்களா? mithunam தன்னுடைய புதனுக்கு தன்னுடைய சொந்த வீடு, அது அந்த லக்னத்திலேயே வந்துட்டு அவர் ஆட்சி பலம் பெற்று bathra யோகத்தை உருவாக்குறார். ஒரு சில நிலையாக மிதுனத்திற்கு நான்காம் இடம், அதுவும் புதனுக்கு சொந்த வீடு, அதுவும் உச்ச வீடு, மூலத்திரிகோண வீடு எல்லாம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய மிக அதிமுக்கியத்துவம் வாய்ந்தது புதனுக்கு. அவர் அங்கிருந்து கொண்டும் நான்காம் கேந்திரத்தில் இருந்து கொண்டும் bathra யோகத்தை உருவாக்குவார். அப்போது லக்னத்தில் இருக்கும்போது நம்ம சொன்னோம், அது கேந்திரத்திற்கும் திரிகோணத்திற்கும் பொதுவான புள்ளி. ஆகவே அங்கிருந்து அந்த பத்ரயோகத்தை உருவாக்கும் போது அது புதனானவர் கேந்திராதிபத்திய தோஷத்தை பெறுவதில்லை, நன்மை செய்யக்கூடிய கோளாகவே மாறிவிடுகிறாருன்னு சொன்னோம். இப்போ நான்காம் கேந்திரத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அங்கே ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் என்றெல்லாம் பெற்று ஒரு வலுவான வீடு. அது மிதுனத்திற்கு நான்காம் கேந்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அங்கு தனித்து புதன் இருந்தால் கண்டிப்பாக கேந்திராதிபத்திய தோஷத்தை உருவாக்குவார். இதை நம்ம சிலர் பார்த்துட்டு இது ஆஹோ ஓஹோ இப்போ இந்த மாதிரி இருக்க வேண்டிய அமைப்பு, அந்த மாதிரி இருக்க வேண்டிய அமைப்பு, ஒரு ஜீனியஸான அமைப்புலாம் சொல்கிறவங்களே நம்ம பார்த்துருக்குறோம். ஜோதிடத்தில் பல விதிகள் இருக்குது. ஒரு பலன் சொல்வதற்கு முன்பு ஒரு விதியை வைத்து மட்டும் பலன் சொல்லிவிடவே முடியாது. அனைத்து விதிகளையும் அங்கே பொருத்தி பார்த்து தான் நம்ம பலன் சொல்லணும். அப்போ தான் சரியாக இருக்கும். அப்போது கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற புதன் மிகப்பெரிய கெடுபலன்களை தான் செய்வார், நன்மைகளை செய்ய மாட்டார். அப்போது இந்த இடத்துல அப்போ அந்த கேந்திராதிபத்திய தோஷம் போகணும்னா என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, தனித்த புதன் தான் சுபர்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அப்போ இவரோடு என்னை கேட்டால் சுபரும் இணையாமல் இருப்பதும் நல்லது தான், அசுபரும் இணையாமல் தனித்து இருப்பது மிக நல்லது இவரை பொறுத்த மட்டில். அப்போது ஒரு அசுப கோளினுடைய பார்வை அங்கு பதியும் பட்சத்தில், செவ்வாயினுடைய பார்வையோ சனியினுடைய பார்வையோ அங்கு பதியும் போது அந்த கேந்திராதிபத்திய தோஷம் விலகுகிறது. ஏனென்றால் அவர் வந்து பங்கப்பட்டு விடுகிறார். யோகமாக இருந்தாலும் சரி, அது தோஷமாக இருந்தாலும் சரி, சில விதிவிலக்குகளில் எல்லாத்திற்கும் யோக பங்கம் தோஷ பங்கம் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. அந்த அந்த அமைப்பெல்லாம் பொருந்தி வந்தால்தான் அந்த yogam. அதே போல் அந்த அமைப்பெல்லாம் பொருந்தி வந்தால்தான் அந்த தோஷம் கெடுதலும் செய்ய முடியும். எந்த ஒரு கோளும் இயற்கைக்கு புறம்பாக செயல்படுவதே கிடையாது. இயற்கை விதிகளின்படி அது நன்மையான கோணத்தில், நன்மையான அந்த 360 டிகிரி சுற்றுப்பாதையில், அதான் வீடுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் ஏதாவது ஒரு சரியான கோணத்தில் இருக்கும்போது அது கண்டிப்பாக அது நன்மை செய்தாக வேண்டும். அல்லது ஒரு ஒளி பெறாத இடத்தில் மறைந்து இருக்கும் பட்சத்தில் அது தீமை செய்ய வேண்டும். அப்போ அனைத்திற்குமே விதிகள் என்று உண்டு, விதி விலக்குகள் என்றும் உண்டு. அப்போது இந்த இடத்தில் இணைவது கண்டிப்பாக தோஷ பங்கம், யோக பங்கமே, அதாவது bathra yogam பங்கமாகிவிடும். பார்வை பெறும் பட்சத்தில் ஓரளவிற்கு அந்த கேந்திராதிபத்திய ஆனால் பலன் குறையும். அந்த இடத்துல புதனுடைய பலம் குறையும். ஏன்னா ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் என்று வலுவாக உள்ள அந்த நிலைமை கொஞ்சம் மாறும். ஆனால் அந்த கேந்திராதிபத்திய தோஷம் என்ற நிலை மாறி நன்மை செய்யக்கூடிய அந்த பத்ரயோகத்தினுடைய நிலைகளை அவர் செய்வார் அப்படின்றது அங்கே ஒரு நம்ம குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அவ்வாறாக ஒரு பாபனுடைய பார்வை பெற்று அவர் அந்த கேந்திராதிபத்திய தோஷத்தினுடைய நிலையை மறந்து நன்மை செய்ய முற்படுகிறார் அந்த இடத்துல சொன்னால் மிகப்பெரிய அந்த பத்ரயோகத்தினுடைய பலனை நாம் பெறுவோம். லக்னாதிபதியும் அவரே, சுகாதிபதி அதாவது சுகம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துக்கும் அவரே அதிபதி என்னும்போது லக்னாதிபதியாகவும் செயல்பட்டு நல்ல பலன்களை செய்வார். 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். தாயாருடைய சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய நிலைகளை உருவாக்குவார். அசையும் அசையா சொத்துக்களினுடைய சேர்க்கை உருவாகும். வண்டி வாகனங்கள் என்றெல்லாம் ஒரு சுகபோகமாக வாழக்கூடிய அமைப்பு. அதே போல் நல்ல மேற்படிப்பு படித்து ஒரு நல்ல படிப்பாளியாக விளங்கக்கூடிய நிலைகளை எல்லாம் அந்த அமைப்பு நமக்கு கொடுத்துவிடும் இல்லைங்களா? அவருடைய காரகத்துவத்தின் வழியாக நடக்கும். அப்போ 4ஆம் இடத்தில் நேர் வலு பெறாமல் பாபருடைய பார்வைகள் சம்பந்தப்பட்டு அந்த கேந்திராதிபத்திய தோஷ நிலையை மறந்து நன்மை செய்ய முற்பட்டால் இந்த மாதிரியான நன்மைகளை அவர் செய்கிறார். அடுத்தபடியாக 7ஆம் இடம், 7ஆம் கேந்திரத்தில் அவர் இருந்தால் அதுவும் மிதுனத்திற்கு பத்ரயோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லைங்களா? சரி, 7ஆம் இடம் என்பது என்ன வரும்? தனுசு இல்லைங்களா? தனுசு ஸ்தானம் மிதுனத்திற்கு பாதகாதிபத்தியம் பெற்ற ஸ்தானம். அந்த அதிபதி வந்து குரு, குரு வந்துட்டு மிதுனத்திற்கு பாதகாதிபதி ஆயிடுவார் இல்லைங்களா? அப்போது பாதகஸ்தானத்தில் மிதுனத்துக்கு லக்னாதிபதியும் அவர் தான் இல்லைங்களா? லக்னாதிபதி பாதகஸ்தானத்தில் இருப்பது நன்மை அல்ல. இன்னொன்று, அவருக்கு அது பகை வீடும் கூட. எந்த ஒரு கோளும் பகை வீட்டில் இருக்கும்போது ஒரு திறமையாகவோ அல்லது நமக்கு நன்மை செய்யணுன்ற எண்ணத்திலேயோ செயல்படாதுன்றதெல்லாம் நம்ம அந்த ஜோதிடத்தினுடைய அடிப்படை விதிகளில் படிச்சிருப்போம். இப்போ அந்த வகையில் அங்கு அவர், அதாவது மிதுனத்தில் அவர் இருப்பு, அதாவது 7ஆம் இடத்தில், மிதுனத்திற்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசில் புதன் இருப்பது அது பத்ரயோக அமைப்பாக ஜோதிடத்தில் சொல்லப்பட்டாலும் அது கண்டிப்பாக நன்மைகளை செய்யாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், 7ஆம் இடம் என்பது வாழ்க்கை துணையையும் குறிக்கும் இல்லைங்களா? அந்த இடத்தில் பாதக, அதாவது ஒரு கோள் பாதகஸ்தானத்தில் இருந்தால் அந்த எந்த ஒரு கோளும், ஒரு கோள் இருக்குது, அந்த கோள் வந்துட்டு முழுமையாக அவராகவே செயல்படுவார் அப்படின்றது ஜோதிடத்தில் எங்கேயும் சொல்லப்படல. தான் இருக்கும் வீட்டு அதிபதியாக செயல்படுவார், தனக்கு கால் கொடுத்த சாரநாதனுடைய வேலையும் செய்வார், இணைந்த கோளினுடைய வேலையும் செய்வார், பார்த்த கோளினுடைய வேலையும், அதாவது கலவையாக தான் இருக்கும் இல்லைங்களா? அப்படி சொல்லும்போது பாதக வீட்டில் இருக்கும்போது அந்த பாதகாதிபதியாகவும் அவர் செயல்பட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும் இல்லைங்களா? அப்போ என்னாகும், இப்போ ஒரு வேளை 7ஆம் இடத்தில் அமர்ந்து அந்த பத்ரயோகத்தின் வாயிலாக சில நன்மைகளையும் செய்யாமல் போவதும் இல்லை, செய்யும்போது வாழ்க்கை துணையை கெடுத்து விடுவார். இதுவும் ஒரு பிரச்சனை தானே.
அதனால தான் அந்த ஏழாம் இடத்தில், அதாவது மிதுனத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு பாதகஸ்தானம், அங்கு இருந்து அவர் ஏற்படுத்தக்கூடிய bathra yogam யோகமாக கருதப்படுவது இல்லை. ஆனால் இந்த இடத்தில் குருவை தவிர்த்து வேறொரு சுபரோடு அங்கு இருக்கும்போது சில நிலைகளில் நன்மைகளை செய்கிறார், அவ்வளவே. ஆகவே மிதுனத்திற்கு மிதுன லக்னத்தில் புதன் bathra யோகத்தை உருவாக்கும் போது பெருமையாக, ஒரு விமர்சனமாக, ஒரு ஆரவாரமாக பேசலாம். அதே போல் நான்காம் கேந்திரத்தில் இருக்கும்போது அசுபருடைய பார்வை வாங்கி அவர் அந்த கேந்திராதிபத்திய தோஷத்தை மறந்து நன்மை செய்யக்கூடிய நிலையில் அதையும் நம்ம ரொம்ப பெருசாக பேசலாம். ஏழாம் கேந்திரத்தில் மிதுன லக்னத்திற்கு ஏழாம் கேந்திரத்தில், அதாவது தனுசில் புதன் வந்துட்டு இருந்து bathra யோகத்தை உருவாக்குவது பெரிய யோகமாக நம் பேசப்படுவதில்லை. அது ஒரு அந்த திசை யோக திசையாகவே செயல்படாது, அது ஒரு நார்மலாக போயிட்டுருக்கும், அவ்வளோதான். அடுத்ததாக மிதுனத்திற்கு பத்தாம் கேந்திரம். பத்தாம் கேந்திரமும் தன்னுடைய பாத குரு பகை விடுது, அதுவும் இல்லைங்களா, ஒன்று. இரண்டாவது, அந்த இடத்தில் அவர் நீச்சம். ஒரு பஞ்சமகா புருஷ யோகங்களில் ஆட்சி, அதாவது கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெற்றால்தான் அது யோகமாக நம்ம சொல்கிறோமே தவிர நீச்சம், அதாவது அந்த கேந்திரத்தில் இருந்தாலே அது யோகம் நம்ம சொல்லிட்டு போகிறதில்ல. அங்கு ஆட்சி உச்சம் பெற வேண்டும். நீச்சம் பெற்றால் அது யோக பங்கம், அங்கு யோகமாகவே கொல்லப்படுவது இல்லை. ஏழாம் கேந்திரத்தில் தனுசில் இருக்கும்போது கூட ஓரளவுக்கு அது நன்மையாக சொல்லலாம். பத்தாம் கேந்திரத்தில் புதன் இருப்பது மிதுன லக்னத்திற்கு நன்மையாகவே சொல்லப்படுவது இல்லை, அது யோகமே அல்ல, அது வந்துட்டு ஒரு யோக பங்கம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சரிங்க, இப்படியே ஒரேடியாக அப்படி சொல்லிட்டா எப்படி அப்படின்னம்னா, அங்கு வந்து சுக்கிரன் உச்சம், புதனுக்கு அவர் நெருங்கிய நண்பர் இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது அங்கே நீச்சபங்க ராஜயோகம் உருவாகிறது. அங்கு புதன் முழு நீச்சம் அல்ல, அவர் வந்துட்டு சுக்கிரனிடமிருந்து ஒளியை பெற்று தானும் பிரகாசமாகி அவரிடமிருந்து கொஞ்சம் ஒளி வாங்கிக்கிறார் இல்லைங்களா. அவரோ சுக்கிரனும் பிரகாசித்து இருவரும் சேரும்போது அது மிகப்பெரிய நன்மைகளை செய்துவிடும். அது வந்து இரண்டு நிலைகளை அங்கே குறிக்கும். ஒன்று, மிதுனத்திற்கு பத்தாம் கேந்திரத்தில் மறைமுகமாக ஆட்சின்னு சொல்லலாம் அதை இல்லைங்களா. மறைமுகமாக ஆட்சி பெற்று bathra யோகத்தையும் உருவாக்குகிறார். அதுபோல் உச்சம் பெற்ற அந்த சுக்கிரனோடு சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தையும் பெறுகிறார். அந்த இரு கலவையாக அங்கு இருக்கும்போது மிகப்பெரிய நன்மைகளை மிதுனத்திற்கு அவர் செய்கிறார். ஆனாலும் கூட நம்முடைய விதிகளின்படி பல கோளோடு அந்த யோகத்தை உருவாக்கக்கூடிய கோள் இணையலாம். ஆனால் அந்த அந்த யோகத்தைக்கு காரணமான கோள் நீச்சமாகக்கூடாது என்பதும் ஒரு விதி இருக்குது. அந்த வகையில் அது யோக பங்கமாக சொல்லப்பட்டாலும் கூட அது நன்மையை செய்கிறது. பல ஜாதகங்கள் நாங்கள் பார்த்துருக்குறோம். அதுவும் தொழில் ஸ்தானம்னு சொல்லும்போது பெண்களினுடைய அந்த ஆடை, அவங்களுடைய அந்த அணிகலன்கள் அல்லது அவங்களுடைய மேக்கப் கிட்டு அது சார்ந்த தொழில். அதே போல் பெண்களை வைத்து வேலை வாங்கக்கூடிய இந்த கார்மெண்ட்ஸு, அதே மாதிரி துணிக்கடைகள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஜவுளி கடைகள், இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பெண்களை பணியாளர்களாக வைத்து அவர் அதை நிர்வாகம் செய்யக்கூடிய தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய அல்லது நல்ல வருவாயை தரக்கூடிய நிலைகளை எல்லாம் இந்த அமைப்பு தந்திருக்கிறது என்பதும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அதனால் மிதுன லக்னத்திற்கு மிதுனத்தில் தன்னுடைய வீட்டில் அல்ல 4ஆம் கேந்திரத்தில் இருக்கும்போது முழு முனைப்புடன் அந்த bathra yogam திறமையாக செயல்படும். 7ஆம் கேந்திரத்தில் இருக்கும்போது நடுநிலையாக செயல்படும். 10ஆம் கேந்திரத்தில் தனித்து இருந்து நீச்சமானால் அது யோக பங்கமாகிவிடும். சுக்கிரனோடு இருக்கும்போது வேறு நிலைகளில் அந்த யோகத்தை திரும்ப பெற்று தன்னுடைய இழந்த ஒளியை திரும்ப பெற்று நன்மைகளை செய்ய முற்படுகிறது. ஆகவே மிதுன லக்னத்திற்கு bathra yogam எந்த எது மாதிரியான நிலைகளில் எங்கிருந்தால் எது மாதிரியான தன்மையை கொண்டு அந்த yogam நடைபெறுகிறது என்பதை நம்ம இதில் விவாதிப்போம். ஆக மொத்தத்தில் தன்னுடைய சொந்த லக்னத்திற்கு புதனானவர் கூடுமானவரை நன்மைகளை செய்யவே முற்படுவார். கேந்திரங்களில் அந்த 4 வீடுகள்னு எடுத்தோம்னா 1, 4 நல்ல பலன்களையும், 7இல் மத்தியம பலன்களையும், 10இல் தனித்திருந்தால் எந்த பலனையும் செய்வதில்லை. சுக்கிரனோடு சேர்ந்திருந்தால் கூடுமான அளவுக்கு நல்ல பலன்களையும் செய்கிறார். இது மிதுன லக்னத்திற்கான அந்த bathra யோக அமைப்புகள். நன்றி.